இளைஞர்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் என்ன மாதிரி வாக்குறுதிகள் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க சார்?
முக்கியமாக கட்டமைப்பு ரீதியான வாக்குறுதிகள், அதாவது திருவண்ணாமலையில் ஏர்போர்ட் அமைக்கப்படும், திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ரயில் பாதை, அதே போல் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக ரயில் பாதை, கட்டமைப்பு ரீதியான வளர்ச்சி, திருவண்ணாமலை நகரம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மாற்றப்பட்டு கிரிவல பாதை உலக தரத்தில் மேம்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு, மாதம் ஒரு முறை இலவச வேலைவாய்ப்பு முகாம், இராணுவத்தில் சேருவதற்கான இலவச பயிற்சி, இங்கே வந்து ஒரு தொழிற்சாலை, விவசாயிகள் நெல் மற்றும் கரும்பு விவசாயிகள் பலனடைகிற விதத்தில் ஒரு பயோ எத்தனால் தொழிற்சாலை, அதில் வந்து ஒரு 10,000 பேருக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்போ நீங்கள் பேசும்பொழுது விமான நிலையம் அமைக்கப்படும் சொல்கிறீங்க. இந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்கு சாத்தியமா திருவண்ணாமலையில், இல்லை இது தேர்தலுக்காக கொடுக்குற வாக்குறுதியில்?
விமான நிலையம் அமைப்பதற்கு 100% சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா நாம் வந்து நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய பின்னாடி இருக்கார், அவர் தான் அதுக்கு அத்தாரிட்டி. பிரதமர் நினைக்கிறத விட வேறு யார் நினச்சி விமான நிலையம் கொண்டு வர முடியும்?
இரண்டு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சியில் இருக்காங்க. அவங்க பல்வேறு திட்டங்களை இந்த திருவண்ணாமலைக்கு செஞ்சுருக்கிறாங்க. பாஜக என்ன மாதிரி திட்டங்களை செஞ்சிருக்கு? நீங்கள் எப்படி வாக்கு கேட்குறீங்க?
எல்லோருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான ஆட்சிங்கிற அடிப்படையில் நரேந்திர மோடியுடைய திட்டத்தினுடைய பயனாளிகளாக கருவில் இருக்கிற குழந்தை வரை இருக்கிறது.
திருவண்ணாமலை மாவட்ட மக்களை புண்படுத்துகிற மாதிரி நீங்கள் அண்ணாமலையார் கோவிலை மீண்டும் தொல்பொருள் துறைக்கிட்டே கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க? நீங்கள் எதை வச்சு இந்த வார்த்தைகளை சொன்னீங்க சார்?
நான் தான் சொல்கிறேன், ஸ்மார்ட் சிட்டியில் மாற்றப்பட்டு அங்கே வந்து கூலிங் டைல்ஸ் போட்டு நடப்பவங்களுக்கு ஒரு பாதை, வாகனங்களுக்கு ஒரு பாதை, வாகன நெரிசலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பைபாஸ் ரோடு, இதை நாம் தருவோம் அப்படின்ற ஒரு உறுதியை தந்திருக்கோம், தருவோம்.
குறிப்பாக திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவினுடைய உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க சார்?
அதெல்லாம் ஒரு உட்கட்சி பூசலெல்லாம் நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிரச்சார களம்ங்கிறது எப்படின்னா இருக்குது?
எங்களுக்கு சாதகமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு உண்மையிலே மாற்றத்துக்கான அரசியல் நோக்கி மக்கள் நிற்கிறாங்க, மாற்றத்துக்கான அரசியல் நோக்கி மக்கள் நிற்கிறாங்க. அது எனக்கு சாதகமாக இருக்குது.
ஆனால் இப்போ கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காதது உங்களுக்கு இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவு எதுவும் ஏற்படுத்துமான?
ஒரு சராசரியாக ஒரு சாமானியனாக பார்த்தா அது அப்படி தான் எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா பிஜேபி இந்த கரும்பு விவசாய சின்னத்தை முடக்கிருச்சு, நாம் தமிழரோட உசுறு சின்னத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற கணக்கில் அவங்க தப்பாக தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பிஜேபி அதை செஞ்சுட்டாங்க. ஆனால் ஒரு சராசரியாக ஒரு சாமானியனாக அந்த அச்சம் இருந்துச்சு. ஆனால் களத்தில் மக்களை போய் நேரடியாக சந்திக்கக்குள்ளே அது போயிருச்சு. இப்போ அவங்களே கேட்குறாங்க, என்ன உங்கள் சின்னத்தை பிஜேபி முடக்கிருச்சாமே, உங்கள் சின்னத்தை பிஜேபி முடக்கிருச்சாமே அப்படின்னு. இப்போ அவங்களே மக்களை என்ன பண்ணுறாங்க, மைக் சின்னம் தானே உங்களுக்கு, நீங்கள் போங்க, உறுதியாக நான் உங்களுக்கு வாக்களிச்சிடறேன் அப்படின்னு மக்கள் இடத்துல இருந்து அந்த நம்பிக்கை கிடைச்ச பிறகு பெரிய ஆறுதலாக இருக்காது. அது எதிர்பார்த்ததை விட சைக்காலஜிக்கலாக எங்களுக்கு ஒரு சின்ன பின்னடைவு மனநிலையில் இருந்துச்சு, ஒரு சாமானியன் பார்வையில் அப்படி இருந்துச்சு. ஆனால் களத்தில் நேரடியாக இறங்கின பிறகு மக்கள் அடிக்கிற பேராதரவை பார்த்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. உறுதியாக அந்த சின்னம் போய் மக்களிடத்துல சேர்ந்துருச்சு, ஒளி வாங்கி மைக் சின்னம் நம்ம வெல்லுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு.
சட்டமன்ற தேர்தலில் இப்போ அறந்தாங்கி தொகுதியில் போட்டிட்டீங்க. இப்போ வந்து மாவட்டம் விட்டு இப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களை வந்து பொதுமக்கள் பொதுவாக வந்து ஆதரிக்கிறாங்களா? உங்களுக்குள்ள வரவேற்பு கொடுக்குறாங்களா?
நல்ல ஒரு இப்போ நான் அறந்தாங்கில நின்றது அது ஒரு இது. இங்கே இது என்னோடய மாவட்டம், பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கு, நான் தஞ்சாவூர்காரன். அதனால் எனக்கு கூடுதலாக இங்கே தான் இன்னும் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற நான் உணர்றேன். நான் ரெண்டாவது படித்தவர்கள் மத்தியில் தான் அந்த கட்சி இருக்குது. அதாவது நீங்கள் கேட்டீங்க இல்லையா, சின்ன மாறினால உங்களுக்கு வந்து வாக்கு வருமா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட ஓட்டர்ஸுங்கிறது யங் ஜெனரேஷன், நியூ ஓட்டர்ஸு. சமூக வலைதளத்தில் களமாடக்கூடிய, சமூக வலைதளத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் தான் நாம் தமிழர் கூடுதல் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா தஞ்சை நாடாளுமன்றம் ஒரு மற்ற மாவட்டங்களை ஒப்பிடக்குள்ள அதிகம் படித்த மாவட்டமாக இது இருக்குது. ரெண்டாவது வேளாண் தொழிலை முதன்மைப்படுத்தக்கூடிய மாவட்டமாக இருக்கின்ற காரணத்தினால மக்கள் இடத்துல ஒரு பெரிய செல்வாக்கம், பேர் எழுச்சியும் இருக்குது.
நீங்கள் வெற்றி பெற்று வரும்போது இந்த தஞ்சாவூர் பகுதி மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நீங்கள் கொண்டு வர போகிறீங்க?
தஞ்சைங்கிறது ஏறக்குறைய வேளாண் மண்டலமாக தான் இது பார்க்கப்பட்டு இருக்குது. அப்போ இதில் முதன்மையாக இருக்கிறது நெல் விவசாயம், வாழை விவசாயம், தென்னை விவசாயம், சிறு குறு தானிய விவசாயம் இருக்குது. அப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இப்போ நெல்லுக்கு வந்து ஒரு கிடங்கு இல்லை. அது மாதிரி வாழை இருக்குன்னா வாழையை பதப்படுத்தி வாழையை மேம்படுத்தப்பட்ட பொருளாக மதிப்பு கூட்டக்கூடிய சூழலியல் சீர்கேடு இல்லாத தற்சார்ந்து இருக்கக்கூடிய தொழிற்சாலை உருவாக்கக்கூடிய இடத்துல நான் இருப்பேன். அதுதான் தலையாக பணியாகவும் நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.